Three, two, one.
விருச்சிகம் ராசிக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மிகச் சிறப்பான முறையில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசியிலும் இரண்டாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்வதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய யோகர்களாகிய சூரியனும் குருவும் உங்கள் ராசிநாதனும் இரண்டாம் வீட்டிற்கு தொடர்பு கொள்கிறார்கள். எனவே பொருளாதார மேன்மை, மகாதன யோகம் போன்ற பொருளாதார சிறப்பு வரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மேலும் குடும்பத்தில் சுப காரிய நிகழ்வுகளும் மங்கள காரிய நிகழ்வுகளும் இனிதே நிறைவேறும் மாதமாகையால் இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுவது சிறப்பாகும். பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களில் நிதானமுடன் திட்டமிட்டு செயல்பட்டால் நினைத்த காரியங்களை நிறைவேற்றலாம். இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதிகளில் மகரம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், மேசம் ரிஷபம் ராசிகளில் இரண்டு மூன்று நான்கு ஐந்தாம் தேதிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், சிம்மம் கன்னி ராசிகளில் சந்திரன் பத்து பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று பதினான்காம் தேதிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் தாராபலம் ஏற்படுவதால் இந்த நாட்களில் நீங்கள் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் கூடுதல் நன்மை பெறலாம், பொருளாதார மேன்மை பெறலாம்.